Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக வெள்ளச்சீடை தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வெள்ளச்சீடை வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ நான் இன்றைக்கி சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த வெள்ளச்சீடை வந்து வெடிக்காமல் ஈஸியாக பண்ணிடலாம். இந்த சீடை நீங்கள் நார்மல் டேஸில் ஈவினிங் ஸ்நாக்காக கூட பண்ணிக்கலாம். ஒரு 15 டேஸ் வரையும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாமல் இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் அணில் கொழுக்கட்டை மாவு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுலேருந்து ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்து லைட்டாக வறுத்துக்கங்க. ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்ல. இதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கங்க. எனக்கு இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு 3/4 கப்பு அளவு வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். வெல்லத்துக்கு முழுகிற அளவு தண்ணி விட்டால் போதுங்க. இதுக்கு ரொம்ப விடணும்னு தேவையில்ல. இதுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு எந்த ஒரு பாகுபதமும் தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சா போதும் நமக்கு. இப்போ எனக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு நமக்கு உளுந்து மாவு வந்து தேவைப்படுது. ஸோ கொஞ்சமாக வந்து உளுந்து வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை வறுத்துக்கோங்க. இப்போது நான் காட்டுறேன்ல, இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நான் இப்போது இதை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும் நமக்கு பவுடர் வந்து. இதை அரைச்சதுக்கப்புறமா நல்லா சலிச்சிருங்க. நம்ம அரிசி மாவு ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையுமே நல்லா சலிச்சிருங்க. எந்த ஒரு கப்பி குருணையும் இருக்கக்கூடாது. சப்போஸ் அது இருந்தால் கூட வெடிக்க சான்ஸ் இருக்குது நமக்கு சீடை. எள்ளு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து கீ போட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட கருப்பெள் இல்லைன்னா சப்போஸ் வெள்ளெள்ளு கூட சேர்த்துக்கலாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல உளுந்து மாவு, அதுலேருந்து 1 டீஸ்பூன் எடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பாகு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையுமே நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டு சேர்த்துக்கங்க. ரொம்ப நிறையா சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும் நமக்கு. உங்கள் கையால் இப்போ கீ வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க.
நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மாவு, அதை கொஞ்சமாக எடுத்து பால் மாரி உருட்டிக்கங்க. நான் வீடியோவில் காட்டுறேன்ல, இந்த மாதிரியே உருட்டிக்கங்க எல்லா மாவையும். நம்ம சேனலில் ஆல்ரெடி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் வீடியோவாக ரெசிபீஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா மாவையும் உருட்டி வச்சாச்சு. இது பொரிக்கிறதுக்கு இப்போ தேவையான அளவு ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருந்தோம்ல சீடை, அதை பேட்ச் வைஸாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது பேட்ச் வைஸாகவே போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க, ரொம்ப நிறையா போட்டு பொரிக்க வேணாம். நம்ம மாவு வந்து உருட்டும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்ட வேணாம். ரெண்டு சைடும் நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறமா எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் இனிப்பு சீடை ஈஸியாக வெடிக்காமல் ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணுங்க, ஈஸியாகவே பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.